இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கு ஹமாஸ் கொடுத்த பதிலடி. 4 மெர்காவா டாங்கிகள் சிதறடிப்பு, 3 ஆக்கிரமிப்பு வீரர்கள் பலி. காசாவில் போராட்ட குழுவான ஹமாஸிற்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையினருக்கும் இடையே போர் தீவிரமடைந்து வருகிறது. வடக்கு பெய்ட் லாஹியாவில் அப்பாஸ் கிலானி ரவுண்டானாவிற்கு அருகே ஹமாஸின் ராணுவ பிரிவான அல் கசாம் படையினருக்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கும் கடுமையான சண்டை நடைபெற்றது. இந்த தாக்குதலில் 3 ஆக்கிரமிப்பு வீரர்கள் உயிரிழந்தனர். வடக்கு மற்றும் மேற்கு பெய்ட் லாஹியா இஸ்ரேலின் பாதுகாப்பு வாகனங்கள் மீது நேரடியான ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இதில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையின் 4 மெர்காவா டாங்கிகள் வெடித்து சிதறி சுக்குநூறானது. காசாவில் 406வது நாளாக இஸ்ரேல் நடத்தி வரும் இனப்படுகொலையால் 43,000த்திற்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். 1.5 லட்சத்திற்கும் அதிகமானோர் படுகாயமடைந்துள்ளனர். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை நடத்திய தாக்குதலில் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 28 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். 120 பேர் படுகாயம் அடைந்துள்ளனர்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aaliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.